ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா உண்மையாக பயமாக தாங்க இருக்குது. அவங்க என்னதான் முதல் T20 போட்டி இப்படி வெற்றி பெற்றிருந்தாலும் அவங்க ஒரு ஆபத்தான அணி தான். இந்த T20 உலகக்கோப்பையில் ஃபைனலில் கண்டிப்பாக இந்தியா ஸ்ரீலங்கா மோதுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இலங்கை அணியோட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் கேப்டன் சொல்லாங்க. அப்புறம் ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸ் அணியோட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் லசித் Malinga பார்த்தீங்கன்னா அதிரடியாக நேற்று USA அணி எதிராக இந்திய அணி வெற்றி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, லசித் Malinga அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி பார்த்தா இன்னும் கூட எனக்கு அச்சமாக தாங்க இருக்குது. என்னதான் முதல் T20 போட்டி அவங்க அப்படி ஜெயிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஜெயிச்சிருக்காங்க. அது போல் மட்டும் இடம் போடாதீங்க. அவங்க அடுத்தடுத்த போட்டியில் அவங்களோட அபாரமான பேட்டிங் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வேர்ல்டு கப் ஃபைனலில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஸ்ரீலங்கா தான் மோதுன்னு சொல்லிட்டு என்னோட கருத்து கணிப்பு இருக்குங்க. ஏன்னா அவங்க அதை விட்டால் குரூப் ஸ்டேஜ் சூப்பர் 8இல் கூட மோதலை. அவங்களோட ஃபிக்சர் படி பார்த்தீங்கன்னா ஒன்று செமி இல்லை ஃபைனலில் மோதுவாங்க. இதிலே இருந்து தெரியுது எனக்கு இந்தியா ஸ்ரீலங்கா கண்டிப்பாக ஃபைனலுக்கு போவோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி ஒரு மிகவும் ஆபத்தான அணி, அபாரமான அணி, நான் ஒத்துக்கிறேன். அவங்க கண்டிப்பாக பேட்டிங் போலிங் சொல்லிட்டு எல்லாத்திலும் நல்ல வலுவாய்ந்த அணியாக இருக்காங்க. பாகிஸ்தான் அணி எதிரான எங்கள் நாட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக இந்திய அணி வீரர்கள் எல்லாரையும் நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லசித் Malinga பார்த்தீங்கன்னா தலைவன் இந்தியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கார். அதாவது கொலம்போவில் இந்தியா பாகிஸ்தான் விளையாட போகிறாங்க 15ஆம் தேதி. அதுக்கு நான் இந்தியா பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா போவோம், அப்போ எல்லா வீரரையும் நான் சந்திப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காருங்க. ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உயிர் பயத்தை காமிச்சிட்டாங்கன்னு சொல்லாங்க USA அணி. எப்பா என்ன போலிங்கு, நம்ம ஆர்டர் டாப் ஆர்டர் எல்லாரையும் பட்டு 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 பட்டுன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டின் சாரி இந்தியாவின் ஏபி டிவிலியர்ஸ்ன்னு சொல்கிற என்று அழைக்கப்படும் சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் 360 டிகிரி ஷார்ட்லாம் அடித்து நம்ம டீமை காப்பாற்றினார் சொல்லாங்க. அவருக்காண்டி அடிக்கலை, நம்ம காலிங்க. அதுவும் வேர்ல்டு கப்பில் நம்ம நாட்டில் நடக்கிற முதல் மேட்ச்சில் காலின்னா நினச்சி பாருங்கள் எப்படி இருந்திருக்கும். நம்ம சூரியகுமார் யாதவ் கேப்டன் நம்ம டீமை காப்பாற்றிருக்காருன்னு சொல்லாங்க. இந்திய அணிக்கு இதெல்லாம் ஒரு பாடங்க. போட்டி போகிறதுக்கு முன்னே இதெல்லாம் ஒரு பாடம். நல்லா எப்படி சொல்லுது, ஒரு நல்ல ஒரு டீமு, இல்லை எந்த டீம் வெயிட்டான டீமாக கூட இருக்கட்டும், அன்றைக்கி நல்லா விளையாடினா அவங்க தோல்வி அடைவாங்க. அது ஒரு பாடமாக இந்திய அணி எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டி நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுங்க. ஏன்னா இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த லீக்கில் இந்த சூப்பர் 20க்கு முன்னே பார்த்தீங்கன்னா 3 போட்டி இந்த லீக் இருக்குது. இதில் 2 ஜெயிச்சா தான் நம்ம சூப்பர் 8 சுற்றுக்கு தேர்வாக முடியும். அதனால் அடுத்த 2ல் 1 ஜெயிச்சா நம்ம சூப்பர் 8 சுற்றுக்கு தேர்வாயிடும். அதனால் அடுத்த ஒவ்வொரு போட்டியும் முக்கிய மாரி ஆடணும். ஆனால் கண்டிப்பாக சூரியகுமார் யாதவ் நம்ம எல்லாருமே ஒரு நன்றி கடன் பட்டிருக்குன்னு சொல்லாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நேற்று நம்ம சூரியகுமார் அடித்த அடி பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, இந்தியா வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.